Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தி பொங்கல் எப்படி போச்சு? பொங்கல் டைமுன்றதுனால பிஸியாக இருந்ததுனால ஃபேஸ் பேக் எதுவும் போடவும் முடியலை, ஹேர் பேக்கும் போட முடியலை, வீடியோஸும் எடுக்க முடியலை, ஒன்றுமே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. நல்லா 10 டேஸ் வந்து ஸ்கின் கேருக்கு லீவ் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோ ஃபேஸ் வந்து நல்லா ரொம்ப டல்லாயிட்டு ஒரு கிளியரே இல்லாமல் இருந்தது. மறுபடியும் நம்ம ஃபேஸ் பேக்கை விட்டுட்டோம், ஹேர் பேக்கை விட்டுட்டோம், இல்லை ஸ்கின் கேரை விட்டுட்டோம்னா நம்மளோட ஃபேஸ் இன்னும் டல்லாகிடும். அதனால் நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இப்போ வந்து ரொம்ப நாள் ஆனதுனால ஒரு ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு அரிசி எடுத்திருக்கேன். இது நானாக ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருந்ததுனால உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அது நல்லா தண்ணியில் ஊற வச்சிடுறேன். ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு, நீங்கள் அரிசி இட்லி மாவுக்கு ஊற வச்சுருப்பீங்களா, அப்படி கூட எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுகி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. கழுகி ஒரு 2 டைம்ஸ் கழுகிட்டு நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அது கூட நான் வந்து இது ஊறுறதுக்காக நான் வந்து பச்சை பயிறு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பயிறு இல்லை அப்படின்னா பச்சை பயிறு மாவு எடுத்துக்கோங்க. நான் பச்சை பயிறு மாவையும் சேர்த்து இது கூட வச்சு ஊற வைக்க போகிறேன் ஒரு 5 மணி நேரம். பச்சை பயிறு இருந்தால் போட்டுட்டா இன்னும் நல்லது. நான் பச்சை பயிறு தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அதனால் நான் பச்சை பயிறு மாவு வீட்டில் இருந்தது, அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி 5 மணி நேரம் விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜார் எடுத்து அந்த தண்ணியை வந்து தூக்கி போடாமல், அதாவது தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது ரெண்டுமே நம்மளோட ஃபேஸை நல்லா வந்து ஒரு கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபேஸில் இருக்க டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணும். நல்லா ஃபேஸை வந்து ஷைனிங்காக வச்சுக்கும், க்ளோவாக வச்சுக்கும். நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கணும்னா எப்போதுமே நான் வந்து அரிசி மாவு, அரிசி இல்லை ரைஸு, அதாவது வேக வச்ச பாயில்டு ரைஸு, இதெல்லாம் வந்து நான் ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளாலெஸ்ஸாக ஒரு சூப்பரான கிளியரான ஃபேஸ் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறம் அரிசி நல்லாவே ஊறியிருக்கு. நம்ம போட்டப்போ வேறு கலரில் இருந்தது அரிசி, இப்போ கலர் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்கும். நிறைய டைம் நான் வந்து என்னோடய ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நிறைய ஃபேஸ் பேக் இருக்குது, நிறைய ஹேர் பேக் இருக்குது. நான் வந்து என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாகவும் அழகாக வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நேச்சுரலாக நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். உடனே வந்து இன்றைக்கே கிடச்சிரும், இன்றைக்கே வந்து எல்லா ஃபேஸில் இருக்க எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும்னா அப்படி கிடையவே கிடையாது. நம்ம க்ரீம் அப்ளை பண்ணாலும், ஹாஸ்பிட்டல் போய் க்ரீம் அப்ளை பண்ணாலும், என்ன பண்ணாலுமே நமக்கு டைம் எடுக்கும். ஆனால் அதை விட இது 2 மடங்கு ஜாஸ்தி டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே கெமிக்கல் ஆட் பண்ணலை, எந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலை, எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வந்து வீட்டில் இன்க்ரீடியன்ட்ஸு, வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸு, நம்ம கிச்சனில் இருக்கிறது ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இதை வச்சு தான் நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுறோம். அதனால் வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நல்ல நம்மளோட ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நான் வந்து இதை வந்து அரைச்சிட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். இது டைம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். டைம் இல்லைன்னா அரிசி மாவும் பச்சரிசி மாவும் நீங்கள் வந்து பச்சை பயிறு மாவும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கஸ்தூரி மஞ்சள் போட்டு ஃபேஸ் பேக்காக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு டைம் இருந்தது, ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபேஸ் நல்ல ஒரு ஃபேஸ் பேக்கு ஃபேஷியல் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஷைனிங் கிடைக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலர் பேஸில் டே பை டே நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்கின் கேரு மார்னிங் நைட் அந்த மாதிரி ஸ்கின் கேர் பண்ணும்போது நான் சீக்கிரமாகவே வீடியோ போடுறேன். என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, அதனால தான் என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் போட முடியலை. வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன், கண்டிப்பாக போடுறேன். இந்த மாதிரி பாயில் பண்ணி திக் பேஸ்ட்டாக நல்லா பாயிலாக இருக்கும், பேஸ்ட்டாக வந்துடும். அதை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ண போகிறோம். ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2-3 டேஸ் கூட நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இதில் பச்சை பயிறு ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது சீக்கிரமாக கெட்டு போயிட்டு இதோட ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2 டேஸ் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸ் மாஸ்க் மாதிரி போட்டு நீங்கள் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரி டோனர், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். ஆயிலோட அந்த ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகும். நான் இப்போ இந்த மாதிரி நல்ல க்ரீமியாக கிடச்சிருச்சு. இது கூட நான் விட்டமின் இ கேப்சூல் 2 ஆட் பண்ண போகிறேன். விட்டமின் இ கேப்சூல் நம்மளோட ஃபேஸில் இருக்க ரிங்கிள்ஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகும். நான் வந்து தான் சொன்னேனே, 1 வீக்காக என்னால் வந்து ஃபேஸ் பேக்கு போடவே முடியலை, வீடியோஸும் எடுக்க முடியலை. ஏன்னா பொங்கலோட அந்த அவசரத்தில் நம்மளால் ஒன்றுமே எதுவுமே பண்ண முடியலை. அதனால் நான் வந்து விட்டமின் இ ஆயிலில் நைட்டு அப்ளை பண்ணுறதை விட்டுட்டேன். ஆரஞ்சு ஆயில் அப்ளை பண்ணுறதை விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்டாகி நம்ம படுத்துடுறோம். அதனால் என்னால் சுத்தமாக ஸ்கின் கேர் பண்ண முடியலை. ஸோ நான் வந்து இப்போ 2 விட்டமின் இ ஆயில் அப்ளை பண்ணி இதை வந்து நான் 2 டேஸ் வைக்க போகிறேன் ஃப்ரிட்ஜில். அதனால தான் நான் வந்து 2 ஆட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் விட்டமின் இ ஆயில் இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயிலோ ஆல்மண்ட் ஆயிலோ ஏதாவது அப்ளை பண்ணலாம். ஆல்மண்ட் ஆயில் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா கோகோனட் ஆயில் அதை விட ரொம்ப நல்லது ஃபேஸுக்கு. டெய்லியுமே நீங்கள் ஃபேஸில் மசாஜ் கொடுக்கலாம் கோகோனட் ஆயில் வச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு நல்ல லேயர், ஒரு நம்ம நல்ல ஒரு கட்டியாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. என்னோடய வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் உங்களோட ஃபேஸ் எப்படி இப்படி கிளியராக இருக்குது, ஃப்ளாலெஸ்ஸாக இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னோடய வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக 6 months minimum time எடுக்கும். எப்போதுமே நீங்கள் ஆயுர்வேதமாக இல்லை வீட்டிலையே ஹோம் ரெமடிஸ் ஆயுர்வேதம் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். இதனால் நம்ம விட்டு போனாலும் ஒரு க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா அது வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் நமக்கு பழையபடி ஏதாவது ப்ராப்ளம் வரும், ஏதாவது சைடு எஃபெக்ட் அதனால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம இதை விட்டுட்டாலும் நமக்கு பிஸியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த ஸ்கின் கேர் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டாலும் நம்ம ஆல்ரெடி பண்ணினதுனால எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. அதனால் நம்ம தைரியமாக இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஸ்கின்னை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஒரு 35-40 வயசு வரையும் தான் நம்மளை வந்து அழகாக நம்மளோட ஃபேஸை காமிச்சிக்க முடியும். அது வரையும் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்மளோட ஃபேஸ் இன்னும் அழகாக இருக்கும். அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் உங்களோட சப்போர்ட்டு தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்து வாஷ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவான face pack. Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.